ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு நைட்டு கிளம்புறாங்க. அப்போ மாறன்னு சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் நீ போகாத அப்படிங்கும்போது, இங்கே பாரு பேசாமல் உன் வேலையை பார்த்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ பார்க்கும்போது ரெண்டு ரவுடிங்க வந்து வீரா ஆட்டோவில் ஏறவும் வீராவும் வந்து அவங்கள ட்ராப் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அந்த ரவுடிங்க வந்து வீராட்ட கலாட்டம் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வீரா வந்து அவங்கள அடிக்கிறதுக்காக போகும்போது அந்த ரெண்டு ரவுடிங்களை வந்து வீராவை போட்டு அடிச்சு கீழே தள்ளியிருந்தாங்க. அடுத்ததான் வந்து அவங்க கலாட்டா பண்ணதுக்காக வரும்போது கரெக்டாக மாறன் வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்த ரவுடிங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சு துரத்தி விட்டுருந்தாங்க. அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, நான் இதுதான் நீ போக வேண்டான்னு சொல்லி எவ்வளோ தடுத்தேன், நீ சொன்னா கேட்குறி அப்படிங்கும்போது இது எல்லாம் உன்னுடைய செட்டப் தானே அப்படின்னு வீரா சொல்றாங்க. என்ன வீரா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு மாறன் கேட்கும்போது, ஆமா இது எல்லாமே நீ போட்ட பிளான் தானே, அவங்க வந்து என்கிட்ட கலாட்டா பண்ற மாதிரிக்கும் கரெக்டான நேரத்துல நீ என்னை காப்பாத்துறதுக்காக வர மாதிரியும் அதுக்கப்புறமா எனக்கு வந்து உன் மேல லவ் வந்துடும், இதுதானே உன்னுடைய பிளான் அப்படின்னு சொல்லும் போது, என்ன வீரா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் என்கிட்ட பேசணும்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது எல்லாமே வந்து எதிர்பாராம நடந்ததுதான் அப்படின்னு சொல்லவும் வீரா வந்து ஆனாலும் கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம இந்த இடத்துல நிக்க வேண்டாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வீராவை அழைச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வீரா பேசாம வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் சரி நான் இங்க ரோட்ல தான் நின்றுட்டு இருக்கணும் போலுக்கு, எத்தனை நாள் தான் இங்க இருக்கவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணியும் பாக்கியத்தையும் காட்டுறாங்க. அப்ப கண்மணி சொல்றாங்க, இவனை நான் சும்மாவே விட மாட்டேன், வீராவோட மனசை எப்படியாவது மாத்திலான்னு சொல்லிட்டு மாறன் அங்க இருந்துட்டு இருக்கிறான், ஆனா அவனை நான் பழி வாங்காம விடவே மாட்டேன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்து வள்ளி வராங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம இதை வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கண்மணி சொல்றாங்க, எங்க அண்ணனுடைய சாவுக்கும் ராஜேஷோட சாவுக்கும் இவன் தானே காரணம், இவனை நான் நிம்மதியாகவே வாழ விட மாட்டேன், இந்த குடும்பத்தையே நான் வந்து அழிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து பாக்கியத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு வள்ளி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ கண்மணி இதுக்காக தான் அந்த குடும்பத்துக்கே வந்திருக்காளா, அவ வந்து ராகவ கல்யாணம் பண்ணதுக்கு இதுதான் காரணமா, இவளை இப்படியே விட்டோம்னா அவ்வளவுதான் அந்த குடும்பத்தையே இல்லாம ஆக்கிருவா, இந்த விஷயத்த வந்து நம்ம வீரா கிட்ட சொல்லியே தீரணும் அப்படின்னு கண்மணி பார்த்தோம்னா அடுத்த நாள் நேராக வீராவோட வீட்டுக்கு வராங்க. அப்ப மாறன் கேட்குறாங்க, என்னத்த காலையிலேயே வந்துட்டா என்ன உங்க அண்ணன் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லும் போது, சும்மா இருடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் காலையிலே வந்திருக்கிற, அதான் அண்ணி கூட அங்கே வீட்டுக்கு வந்தாச்சுதுல, அதுக்கப்புறம் அங்கே என்ன பிரச்சனை வேண்டி கிடக்கு அப்படிங்கும்போது, நீ இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத விளையாட்டாட்டு, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை வந்து முடிக்கணும்னு சொல்லி கண்மணி இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறா, அது தெரியாம இந்த மாதிரிக்கு விளையாட்டா நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு வள்ளி வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் கேட்குறாங்க, என்னத்தை நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற, என்ன பிரச்சனை தான் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் வீராவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கண்மணி வந்து வீராவை பார்க்கறதுக்காக வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கண்மணி வந்து ராமச்சந்திரன் சொல்றாங்க, மாமா அங்க வந்து வீரா ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறா, அவ கழுத்துல கிடக்கிற தாலி முள்ளு மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு அவ சொல்லி என்கிட்ட வந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கிறா, என்னதான் இருந்தாலும் சரி விருப்பம் இல்லாத கட்டின தாலி மாறனும் அங்க இருந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கிறான், இதுக்கெல்லாம் நீங்க தான் அம்மா ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் என்ன பண்ணுதுங்கன்னே தெரியலம்மா அப்படிங்கும்போது, அவனெல்லாம் சும்மா விட்டுருக்க கூடாது, போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்கணும் அப்படிங்கும்போது, அதுதானே நானும் பண்ணுனேன், வீரா தானே அவனை வெளியே எடுத்துட்டு வந்த அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும் போது, ஆமாமாம்மா ஆனா வீரா வந்து அவனுக்காக ஒன்றும் எடுக்கல, உங்களை மனசுல வச்சு தான் அவ வந்து மாதிரிக்கு செய்தா. அவனை வந்து ஜெயிலில் இருந்தாக்கி உங்க கௌரவம் போயிருன்னு சொல்லி தான் மாறனை வந்து அவள் வெளியே எடுத்துட்டு வந்தா. உங்க மேல அவளுக்கு ரொம்பவே மரியாதை இருக்குமாமா, அவளுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லவும், ஆமா நீ சொல்றது கூட கரெக்டு தான், என்ன பண்ணதுக்குன்னு தெரியல அப்படிங்கும்போது, வேற ஒன்றும் இல்லை மாமா, பேசாம மாறனுக்கும் வீராவையும் வந்து விவாகரத்து செய்ய சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராமச்சந்திரன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. கண்மணி வந்து ஒளிஞ்சு நின்று ராமச்சந்திரனை பாக்குறாங்க. நம்ம போட்டு கொடுத்த திட்டத்தை பத்தி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, எப்படி இருந்தாலும் இந்த முடிவை தான் எடுப்பார் அப்படின்னு கண்மணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து ராகவோட ஜவுளி கடைக்கு வராங்க. என்ன வீரா அங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது, நான் வேலை செய்யறதுக்காக தான் அங்கே வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ராகவ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.